ரூத்தை கர்த்தர் அவர் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்றாயிருக்கும்படி, தேவன் கொடுத்த தேசத்தில் நன்றாய் வாழும்படி ஒரு அறிக்கையிட்டார். உங்கள் தேவன் தான் என் தேவன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நகோமி பொதுவாக நம்மள என்ன சொல்லுவோம், மாமியாரை பார்த்துட்டு உன் தேவன் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு, பஞ்சத்தை கொடுத்தாரு, எல்லாத்தையும் இழக்க வச்சுட்டு நகோமியே அப்படிதானே சொல்லுவாங்க. தம் தேவனை பத்தி குறை சொல்லுவாங்க. ஆனா அவ என்ன பார்த்தா தெரியுங்களா? நகோமியை பார்த்து தயவாய் ஒரு வார்த்தை சொன்னா, உன் தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? இந்த காரியம் சற்று யோசிச்சு பாருங்கள். நகோமிய தேவன் அவளுடைய தேவனாக மாறும் பொழுது அவள் நகோமிக்கு தயவு பண்ணாங்க. ஒருவேளை கேட்டுக்கொண்டு தேவஜனமே, உன்னை சாபத்திலிருந்து மீட்டெடுத்த தேவன் உன்னை ஆசீர்வதித்த என்றால் சாபத்துக்குள்ளான போனவர்களை பார்த்து நீ ஒரு நாளும் கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடாது. அவர்களுடைய உள்ளம் கலங்கும்படி உன் வாயை நீ திறக்கக்கூடாது. அவர்களுக்கு நீ